Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வெஜிடபிள் ரைஸ் பார்க்க போகிறோம். இந்த மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்டியான ஒரு வெஜிடபிள் புலாவ் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. கூட ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து தயிர் ஆட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு பெரிய தக்காளி போதும். தயிர் ஆட் பண்ணல அப்படின்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தக்காளியை வேக வைக்கும்போது மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்போ அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரும். இப்போ அது கூட புதினா கொத்தமல்லி ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பட்டாணி, கேரட், பீன்ஸ் இது மூணையும் வந்து சேர்க்க போகிறேன். பட்டாணியை வந்து நேற்றுக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு கேரட் அஞ்சு பீன்ஸ் இதில் சேர்த்துருக்குறேன். அதே ஒரு வாட்டி கிண்டிட்டு இப்போ மசாலா சேர்த்துடலாம். வத்தல் தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இது வந்து அவ்வளோவா கலர் வரணும்னு இல்லை. இதில் வந்து நான் இப்போ கரம் மசாலா சேர்க்க போகிறேன். உங்களுக்கு கரம் மசாலா வேண்டாம் அப்படின்னா பிரியாணி மசாலா சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் சேர்க்க போகிறேன். இது வீட்டில் உள்ள சாப்பாட்டு அரிசி, நார்மல் அரிசி, அதனால நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து பாஸ்மதி சேர்க்குறீங்கன்னா அதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற்றி சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா கொதிச்சு வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான் இருக்கும். ஸோ இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அரிசி போடணும். அரிசியை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச அரிசியை இதில் நம்ம சேர்க்க போகிறோம். காரம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. எனக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன். அதனால கால் கேஜி ரைஸ் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு டைமுக்கு மட்டும் சாப்பிட்ற மாதிரி. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு தண்ணி டபுளாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா குக்கரை மூடி வச்சு நம்ம விசில் விட்டுற வேண்டியது தான். மூணு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா சாப்பாட்டும் குழையாமல் இருக்கும், அடியும் பிடிக்காது. மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டேன் ஆறுறதுக்குன்னு. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. வாங்க பார்த்துடலாம். ஹோல் கரம் மசாலாவோட ஃப்ளேவர் கூட அப்படியே நல்லா இருக்குது.
கலருமே வந்து நல்லா தான் வந்திருக்கு. இதோட அதிகமாக கலர் தேவையில்லை. புலாவ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, குழம்புமே இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ஸோ எதுவுமே இல்லை, டேஸ்ட் கூட நல்லாயிருக்கு. சால்ட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா சாப்பாடே டேஸ்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து தட்டில் வச்சு சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு அதை வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் Food Journey Tamil.